ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். சில சமயம் நம்ம கண்ட்ரோல் மீறி சில விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திகச்சு போய் நிற்போம். நிராயுதபாணியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல்லாம் நம்மளுக்குள்ளே வரும். அண்ட் இந்த டைமில் என்ன ஆக்ஷன் எடுக்கலான்னு நிறைய அப்செட் ஆகி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு அந்த டைமில் ஆண்டவா ஏதோ ஒன்று இந்த சுச்சுவேஷன் நடக்குது, இதை நீ தான் பார்த்துக்கணும், இல்லை பிரபஞ்சமே நீ பார்த்துக்கோ, காலம் பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி நினச்சி நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து சில மேஜிக் நடக்குங்க. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஸ்டோரி, இது நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, உங்களுக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இனிமேல் இந்த ஸ்டோரியை ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த மாதிரி சுச்சுவேஷனில். அதாவது ஒரு காட்டுக்குள்ளே வந்து மானும் மானோட குட்டியும் வந்து ஒரு நீர்வீழ்ச்சி கிட்ட ரொம்ப சந்தோஷமாக வந்து புல் மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு சத்தம் கேட்குது. அந்த மானோட அப்படியே கண்ணு வந்து சுற்றி சுற்றி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா எய்த்தாப்புல ஒரு மரத்துக்கு மேலே வேடன் உட்காந்து அம்பு வச்சு குறி பார்த்துட்டு இருக்கான். மானையும் மான்குட்டி மேலேயும் பார்த்துட்டு, அச்சச்சோ நம்ம குட்டி என்ன ஆக போதோ தெரியலையே, இவனை விட்டு போகணுமே அப்படின்னு நினச்சிட்டு இன்னொரு பக்கம் திரும்பி பார்க்குறப்போ புதருக்குள்ளே ஒரு புலி வந்து இந்த மானையும் மான்குட்டியும் நோட் பண்ணிட்டு இருக்கு. அதுவும் தக்க சமயம் எப்போ கிடைக்கும் இவங்க மேலே பாயலான்னு யோசிச்சுட்டு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு சைடும் க்ளோஸ் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் நீர்வீழ்ச்சி, இன்னொரு பக்கம் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. இந்த பக்கம் போகலாமான்னு அந்த மான் திரும்பி பார்க்குறப்போ அந்த பக்கமும் காட்டுத்தீ பரவி வந்துட்டு இருக்கு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. குட்டிக்கு இது எதுவுமே தெரியாம சந்தோஷமா அது பாட்டுக்கு அதோட விளையாட்டா விளையாடிட்டு இருக்கு. அப்போ வந்து மான் இதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது ஆண்டவா நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே பண்ணாமல் அங்கே இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்தில் சுச்சுவேஷனே மாற ஆரம்பிச்சிருச்சு. திடீர்னு வந்து மழை பெஞ்சிருக்கு, காட்டுத்தீ அணைய ஆரம்பிச்சு. அந்த பக்கம் சரசரன்னு ஒரு பாம்பு வந்தது. இந்த வேடனோட கால் ஆடுறதை பார்த்து காலை போட்டுன்னு ஒன்று போட்டோடனே வேடனை விட்ட அம்பு நேராக போய் புளியை அடிச்சிருச்சு. ஸோ புலி இறந்துருச்சு, வேடன் மேலேருந்து கீழே விழுந்துட்டான். அண்ட் திடீர்னு பார்த்தீங்கன்னா மான் மான்குட்டி ரெண்டுமே சேஃப் ஆயிடுச்சு. ஒன்றுமே பண்ணலை, தப்பிச்சு ஓடலை. இதுதான் இயற்கை. ஸோ இந்த மாதிரி ஒரு மேஜிக் மிராக்கிள்ஸ் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படி அப்படின்னா டோட்டல் சரண்டர். அங்கே நடந்த விஷயம் என்னவோ காலம் பார்த்துக்கட்டும், ஆண்டவா நீ பார்த்துக்கோன்னு அந்த மான் நினச்சிட்டு அப்படியே எதுவும் பண்ணாமல் இருந்திருக்கு. அதை வந்து எப்படி சொல்கிறது, everything is taken care on its own, அதுவாகவே அதை சரி பண்ணிக்க ட்ரை பண்ணிக்கிச்சு. இதுதான் இயற்கை அப்படின்றது வந்து நம்மளுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா, ஒரு வேளை நம்மளை சுற்றி சுச்சுவேஷன்ஸ் ரொம்ப பேடாக இருக்கிற டைமில் இந்த கதையை ஞாபகம் வச்சுக்கிட்டு கண்ணை மூடிட்டு நல்லா நிம்மதியாக மூச்சு விட்டுட்டு இருங்க. நிறையா மேஜிக் மிராக்கிள்ஸ் நம்ம லைஃப்லேயும் நடக்கலாங்க. நன்றி, வணக்கம்.